அனைவருக்கும் வணக்கம். மருதாணியின் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். மருதாணி பொதுவாக வெப்பத்தன்மையும் துவர்ப்பு சுவையும் கொண்டது. மருதாணி இலை பித்தத்தை அதிகமாக்கும். இலைகள் கை கால்களில் தோன்றும் சேற்றுப்புண்கள், அழுக்குப்படை, கட்டி, பித்த வெடிப்புகள் ஆகியவற்றை குணமாக்கும். மருதாணி வேர் நோய் நீக்கி உடலை தேற்றும். மருதாணி பூக்களை சேகரித்து உலர்த்தி தலையணை போல் செய்து படுத்து வர நல்ல தூக்கம் உண்டாவதுடன் தலைப்பேன்களும் குறையும். மருதாணி புதர் செடியாகவோ குறுமரமாகவோ காணப்படும். நடுத்தரமான அல்லது பெரிய அதிகமான கிளைகளுடன் கூடிய தாவரமாகும். மருதாணி இலைகள் ஈட்டி வடிவமானவை. நான்கு கோணங்களுடன் எதிர் எதிராக இரண்டு அல்லது மூன்று சென்டிமீட்டர் நீளத்தில் அமைந்திருக்கும். மருதாணி மலர்கள் சிறியவை, வெண்மை, இளமஞ்சள் அல்லது இளஞ்சிவப்பு நிறமானவை. நல்ல மணம் கொண்டவை. பெரிய நுனிக்கொத்துகளில் தொகுப்பாக காணப்படும். மருதாணி பழங்கள் சிறியவை, பட்டாணி அளவில் பல விதைகளுடன் காணப்படும். அழகுக்காகவும் அதன் மருத்துவ உபயோகங்களுக்காகவும் வீட்டுத் தோட்டங்களில் வளர்க்கப்படுகின்றன. மருதோன்றி, ஜனா இலை, ஐவனம், அழவனம் ஆகிய பெயர்களும் மருதாணிக்கு உண்டு. மருதாணியின் இலை, பூ, விதை, வேர் ஆகியவை மருத்துவ பயன் கொண்டவை. மருதாணி இலைகளை மை போல் அரைத்து அடை போன்று தட்டையாக தட்டி நிழலில் உலர்த்தி கொள்ள வேண்டும். இதனை தேவையான அளவு தேங்காய் எண்ணெயில் போட்டு இருபத்தி ஒரு நாட்கள் வெயிலில் வைத்து பின்னர் வடிகட்டி பத்திரப்படுத்த வேண்டும். இந்த எண்ணெயை தலையில் தடவி வர வேண்டும். இதனால் இளநரை மாறுவதுடன் கண்கள் குளிர்ச்சியடையும், நல்ல தூக்கம் உண்டாகும். ஆறு தேக்கரண்டி அளவு புதிதாக சேகரித்த மருதாணி இலைச்சாற்றை வெறும் வயிற்றில் காலை வேளைகளில் குடிக்க வேண்டும். பத்து நாட்கள் வரை இவ்வாறு செய்ய பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் குணமாகும். மருதாணி இலைகளுடன் சிறிதளவு பாக்கு சேர்த்து அம்மியில் அரைத்து இரவில் கை கால் நகங்களின் மீது வைத்து காய்ந்த பின்னர் உறங்கி காலையில் கை கழுவ வேண்டும். இவ்வாறு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை செய்து வர நகம் சொத்தையாவது, அழுக்குடன் பளபளப்பில்லாமல் இருப்பது ஆகிய பிரச்சனைகள் தீரும். மேலும் நகம் தொடர்பாக ஏற்படும் எந்த நோயானாலும் தடுக்கப்படும். மருதாணி இலையை அரைத்து பசையாக்கி பாதிக்கப்பட்ட இடத்தில் பூச கொப்புளங்கள், தீக்காயங்கள் குணமாகும். சிறிதளவு மருதாணி கொழுந்தை நீரிலிட்டு ஊற வைக்க வேண்டும். ஒரு மணி நேரம் ஊறிய பின்னர் இந்த நீரை கொதிக்க வைத்து கஷாயம் செய்து கொள்ள வேண்டும். இந்த கஷாயத்தால் வாய் கொப்பளிக்க வாய்ப்புண் மற்றும் தொண்டைப்புண் தீரும். மருதாணி இலைகளை அரைத்து பாதங்களில் வைத்து கட்டுவது சிறந்த முறையாக பாரம்பரிய மருத்துவத்தில் இன்றும் இருந்து வருகின்றது. மருதாணி விதை எண்ணெயை உடலில் தடவ உடல் எரிச்சல் குணமாகும். மருதாணி இலைகளை அரைத்து பற்று போட்டால் தலைவலி குணமாகும். மருதாணி இலை மற்றும் மலர்கள் குஷ்ட நோய்க்கு மருந்தாக பயன்படுகின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.